வணக்கம், Santhi entertainment channel. எல்லாருக்கும் பொங்கல், இன்னைக்கு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு மாட்டுப் பொங்கல். நாளைக்கு மாட்டுப் பொங்கலை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. நாளைய மாட்டுப் பொங்கலுடைய வரலாறு, எங்கள் ஊரில் நடந்த எப்படி வழிபாடு பண்ணுவாங்க மாட்டுப் பொங்கலுக்கு அப்படிங்கிறத வச்சு இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் ஒரு கிராமம். ஏற்கனவே வந்து சொர்க்கவாசல் திறப்பு விழாவுக்கு தாயக்கட்டை விளையாடுவோம், விடிய விடிய சிவன் கோயில் போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதே மாதிரி எங்கள் ஊர் சிவன் கோயிலில் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காலையிலேருந்து ஆரவாரமாக இருக்கும். எல்லோரும் வந்து சிவன் கோயில் பக்கத்துலேயே நெல்லி மரம் இருக்கும். நெல்லி மரம் தழையெல்லாம் ஒடிச்சிட்டு வந்து மாட்டுக்கு கொடுப்பாங்க. மாட்டுக்கு கழுத்துலேயும் கட்டுவாங்க. மா இலை, நெல்லி இலையெல்லாம் வச்சு மாலை கட்டுவாங்க. நெட்டி மாலை வாங்கி போடுவாங்க. அது மாடே சாப்பிட்டுடும். மத்தியானமே படையல் போடுவாங்க. அதாவது நண்டல் மாதிரி பச்சரிசியில் பொங்கி உப்பு போடாத காய் போட்டு கூட்டு மாதிரி பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் மாட்டு கொட்டகையில் கழுவி மொழுவி கோலம் போட்டு தொட்டி மாதிரி கட்டி மாட்டுக்கு தொட்டி கட்டி அதில் கழனி தண்ணி வச்சு மஞ்சள் தண்ணி ஆலங்கரைச்சி வச்சு எல்லா வேலையும் டெக்கரேஷன் தோரணம்லாம் கட்டி மா இலை தோரணம், தென்னங்குருத்து தோரணம் எல்லாம் மாட்டு கொட்டாயை பயங்கரமாக கலர் தாள்லேருந்து டெக்கரேஷன் பண்ணி கட்டி வச்சுருப்போம். மத்தியானம் பொங்கல் வச்சு வெண்பொங்கல் தான், சக்கரை பொங்கல் கிடையாது. அதை வச்சு எடுத்துகிட்டு போய் மாட்டு கொட்டகையில் வச்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு சீப்பு, எப்படி நம்ம வீட்டில் பொங்கலுக்கு படைப்போமோ அதே மாதிரி கால்நடையான உழவர் மாட்டுக்கும் பால் தர்ற பசு மாட்டுக்கும் எல்லாத்துக்கும் படையல் போட்டு அந்தந்த மாட்டுக்கும் ஒரு ஒரு படப்பு இலையில நண்டல் வச்சு படைச்சிட்டு அப்படியே அதுக்கு இலையோட ஊட்டி விட்டு அதுக்கே எல்லா சாப்பாடையும் கொடுத்துருவோங்க. கொடுத்துட்டு வீட்டில் தனியாக சமையல் பண்ணி வடை பாயசம் பண்ணியிருப்போம். வந்து வீட்டுக்கு சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். அதோட 4 மணி ஆச்சுன்னா எல்லாம் வாசல் தெளித்து கோலம் போடுவோம். சூப்பராக இருக்குங்க அந்த கிராமத்தில். ஒரு சந்தோஷமாக பொங்கல்னால் 4 நாள் செலிப்ரேஷன் செமையாக இருக்கும். என்ன பண்ணுவோம், மாட்டு பொங்கலுக்கு முடிஞ்சுதா, மத்தியானம் சாப்பாடு முடிஞ்சிச்சா, திரும்ப என்ன பண்ணுவோம், காலையில் மத்தியானம் முடிஞ்சோடனே சாயந்தரம் 4 மணிக்கெல்லாம் காப்பி குடிச்சிட்டு 5 பொழுது ஆனதுமே விளக்கேத்தி வச்சுருவாங்க. திண்ணையில் வாசல்லலாம் விளக்கேத்தி வச்சுட்டு திரும்ப என்ன பண்ணுவாங்க, மாட்டு கொட்டகைக்கும் விளக்கு ஏற்றி வச்சுட்டு, உலக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலத்தில் தான் உலக்கம்பாங்க, மாவு இடிக்கிற உலக்கை. அதை கொண்டு வந்து மாட்டு கொட்டகை வாசப்படியில் போடுவாங்க வழியில். அதை தாண்டி மாடு வரணும். அதை கால்நடையான எருமை மாடு, பசு மாடு, கன்றுக்குட்டி இதெல்லாம் வந்து மாலையை போட்டு ஓட்டிகிட்டு வந்து தெருவில் அதை கலாட்டா பண்ணி ஓட விட்டு கொண்டாந்து திரும்ப கட்டிடுவோம். அதுமாரி காளை மாடை என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்கு வீட்டுக்கு வீடு வண்டி வச்சுருப்பாங்க. வயலில் நாற்று அதெல்லாம் எடுத்துகிட்டு வரத்துக்கு பாறை வண்டி வச்சுருப்பாங்க. அந்த பாறை வண்டியில் சின்ன பிள்ளைங்களெல்லாம் ஏற்றிட்டு ஒரு தெரு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து ஒரே சத்தம், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்னு பிள்ளைங்கள்லாம் கத்தும். ஜாலியாக எல்லாம் கொண்டாடிட்டு கொண்டு வந்து மாட்டை கோயிலில் ஒரு கோயில் வழியாக சுற்றி கொண்டு வந்து வீட்டில் எல்லாம் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 6 மணி ஆகுங்க. 6 மணி இதுவும் கோயிலில் சிவன் கோயிலில் மணி அடிப்பாங்க. மணி அடித்ததும் எல்லோரும் என்ன பண்ணுவோம், அர்ச்சனை எடுத்துகிட்டு கோயிலுக்கு போவோம். சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி ஐயர் என்ன பண்ணுவாங்க, அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு கிடுகிடுன்னு அவர் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஐயர் வீடுக்கு தான் போவோம். ஐயர் வீட்டில் ஐயர் வந்து திண்ணையில் திருநூறு வச்சுக்கிட்டு உக்காந்துருவார். பெரியவங்களெல்லாம் எல்லாருக்குமே ஐயரை திருநூறு பூசி விடுவார். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் புடி புடி காசு கொடுப்பாங்க. அப்போல்லாம் வந்து 5 பைசா 10 பைசா எங்கள் காலத்தில் 5 பைசா 1 ரூபா 2 ரூபாலாம் எங்கள் காலத்தில் தெரியாது, எனக்கு தெரியாது. ஐயர் வந்து 5 பைசா 10 பைசாவில் ஒரு புடி அள்ளி கொடுப்பாங்க. எனக்கு வந்து 1 ரூபா வந்துச்சு. எனக்கு வந்து 50 பைசா வந்து நாங்கள் ஒரு ஜாலியாக பேசிப்போம். எல்லாம் வாங்கிட்டு வரிசலாக ஒரு 10 வீடு எங்கள் தெருவில் 10 வீடு இருக்கும். 10 வீட்லேயும் போய் பெரிய அம்மா அப்பாட்ட பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கவுங்களும் கையில் கிடச்ச காசை கொடுப்பாங்க. கொண்டு வந்து வச்சுட்டு நாங்கள் ஜாலியாக ஸ்கூல் போகும்போது எடுத்துகிட்டு பொட்டுக்கடல சர்க்கரை வாங்கி சாப்பிடுவோம். அந்த நார்த்த வில்லை மிட்டாயின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இப்பயும் இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் அப்போல்லாம் ஃபேமஸுங்க. நார்த்த வெள்ளை மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம். ஜாலியாக எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே கூடிக்கிட்டு போயிட்டு வருவோங்க. வரிசலாக எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நெத்தியில் திருநூறு பார்த்தீங்கன்னா பட்டை அடிச்சிருப்போம். செம பட்டையாக இருக்கும். கண்ணுலலாம் திருநூறு விழுந்துடும். ஊதி ஊதிக்கிட்டு கிடு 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 நான் முன்னாடி போகிறேன் நான் பின்னாடி போகிறேன்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடிச்சி ஓடி எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் பெரியவங்கள்ட்ட வாங்கிட்டு, ஆசீர்வாதம் வாங்குறோமோ அவங்களே காசுக்காக ஓடுவோம் பாருங்கள். அப்போல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும். ஸ்கூல் போகிற பிள்ளைங்க இல்லையா, அதனால் பைசா இருந்தால் செலவு பண்ணிக்கலாமே, செலவு பண்ண வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியாக அதை போய் எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பைசா வாங்கிட்டு ஒரு 10 மணி வரைக்கும் ஜாலியாக தெருவில் சுற்றிட்டு காசை எண்ணி எண்ணி பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு படுப்போம். அது முடிஞ்சிச்சுன்னா மறுநாள் கருநாள் பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சுது. போகி அன்னைக்கும் நண்டல் வச்சு படையல் பண்ணுவாங்க. துள்ளு மாவு இடித்து வச்சு பொங்கல் வந்து தெய்வம் உள்ளவங்க தெய்வ பொங்கல் பண்ணுவாங்க. எள் உருண்டை, அதிரசம் அதை கோயிலில் போய் அந்த பானையில் உள்ள தெய்வத்தை ஒரு புடவைய நனைச்சி காய வச்சு அப்பா வீட்டில் உள்ள பெரியவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அது பொங்கல் அன்னைக்கு செமையாக இருக்கும். மாட்டு பொங்கல் அதை விட செமையாக இருக்கும். அப்புறம் கருநாள். கருநாள் பார்த்திங்கன்னா கலவை சாதம், கடல வடை சுட்டு தயிர் சாதம், புளி சாதம், சர்க்கரை பொங்கல், எள்ளு சாதம், தேங்காய் சாதம்னு 5 வகையான சாதம் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் அள்ளி டப்பாவில் வச்சுக்கிட்டு மகமாயி கோயிலுக்கு போயிடுவோம். அங்கே போய் செல்லிக்கோடு விளையாடுறது. அப்புறம் அந்த எங்கள் தெருவிலே கொஞ்சம் வேறு இடத்துலேருந்து வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து கும்மி அடிப்பாங்க, கொட்டாங்கொட்டுவாங்க, பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. ஜாலியாக சாயந்தரம் வரைக்கும் கொண்டு போன சாதத்தை, கலவை சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஷேர் பண்ணிப்போம். சாப்பிட்டுட்டு சாயந்தரம் விளக்கு வைக்கிற வரைக்கும் மகமாயி கோயிலே எல்லாம் கென்னிக்கோடு விளையாடுவோம், தாயக்கட்டை விளையாடுவோம், ஓடி பிடிச்சி விளையாடுவோம். அப்புறம் கொட்டாங்கொட்டுறதை பார்ப்போம். வேடிக்கையெல்லாம் நல்லா கலை நிகழ்ச்சி மாதிரி நடக்கும். இதெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் தாங்க வீட்டுக்கு போவோம். காலையில் கிளம்புனா நாங்கள் 10 மணிக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்புனோம்னா சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருவோம். அதேமாதிரி கிராமங்களில் அந்த ஃபெஸ்டிவல் டே இருக்குது பார்த்தீங்களா, ஐயய்யோ அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. 4 நாளும் உங்கள் வீட்டில் என்ன, எங்கள் வீட்டில் என்ன, வாடி கோயிலுக்கு போகலாம், வா நம்ம புது ட்ரெஸ் உன்னோடது என்ன, என்னோடய புது ட்ரெஸ்ஸை பாரு, உங்கள் வீட்டில் சங்கிலி போட்டாங்களா, எனக்கு செயின் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு வம்பு வளர்த்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் ஜாலியாக இருக்குங்க. அந்த கிராமத்தில் உள்ள வாழ்க்கையெல்லாம் இப்போல்லாம் திரும்பி பார்க்க கூட முடியல. இப்போ வந்து நாங்கள் வாழ்ந்த கிராமத்தில் வந்து வயசானவங்க ஒரு 4-5 வீடு தான் இருக்குது. பாக்கி எல்லார் வீட்லேயுமே சென்னை வெளியூர் பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அதனால் வயசானவங்க ஒவ்வொரு வீடு இடிஞ்சே விழுந்துருச்சு. ஊரே வந்து பகுஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த காலத்துலலாம் ஐயையோ சொல்லிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஜாலியான கொண்டாட்டமாக இருக்குங்க. மாட்டுப் பொங்கல், கருநாள், போகி அன்னையிலேருந்து போகி, பொங்கல், மாட்டுப் பொங்கல், கருநாள் 4 நாளும் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அப்படியே இயற்கை காற்று, குளத்துல தண்ணி, அந்த தண்ணி இளநீர் மாதிரி இருக்கும். அதை மொண்டு வந்து தான் சமையல் கூட பண்ணுவோம். பைப்பில் ஒரே பைப்பு தான் தெருவில் முனிசிபாலிட்டி பைப்பு, அதில் தான் அடிக்கணும். குடிக்க மட்டும் ஒரு குடம் அடிச்சுப்போம். தண்ணி ஒல வைக்கிறதுலேருந்து மற்ற எல்லாத்துக்குமே இந்த குளத்துல உள்ள தண்ணி தான். அவ்வளோ தண்ணி சுத்தமாக தூய்மையான நீராக இருக்குங்க. அப்புறம் நாளடைவில் கொஞ்சம் தண்ணி வர கம்மியாயிடுச்சு. அப்போ பைப்லேயே தான் அடிச்சுப்போம். அந்த மாதிரி கிராமங்களில் உள்ள ஃபெஸ்டிவல் டே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி செலிப்ரேஷன் எங்கேயுமே கிடைக்காதுங்க. இப்பயும் நிறைய கிராமங்களில் இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் செமையாக கொண்டாடுறாங்க. அதெல்லாம் போய் கலந்துக்கும் போது நீ யார் நான் யாருன்னு இப்போல்லாம் அடிச்சுக்கிட்டு நிற்கிறோமே, ஐயய்ய அந்த மாதிரிலாம் இருக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி கொண்டாட்டம் இனிமேல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. திரும்பி பார்த்தாலும் அந்த ஜனங்கள் எல்லாமே இல்லை. அதேமாரி எல்லோரும் ஜாலியாக பொங்கலை என்ஜாய் பண்ணுங்கள், பொங்கலை கொண்டாடுங்க. இன்னொரு 2 டேஸ் மாட்டுப் பொங்கல், கருநாள் 2 நாளும் கோயில் குளம் டூரு நல்லா ஜாலியாக. ஹோட்டல் இருக்காது, அதனால் எங்கே போனாலும் தயவு செஞ்சு எல்லோரும் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஹோட்டல்ஸ் எல்லா ஊர்லேயுமே இருக்காது, 4 நாளைக்கு சாத்திடுவாங்க. அதனால் ஹோட்டல் எங்கேயுமே இருக்காது. இப்போ இப்போ இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கடை இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கையில் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், கருநாள் காணும் பொங்கல், அனைத்து பொங்கலுக்கும் சிறப்போடு கொண்டாடணுன்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.